The big புல், இந்த பேர் தெரியாட்டாலும் ஹர்ஷத் மேத்தா அப்படிங்கிற பெயர் தெரியாத மக்கள் பங்குச்சந்தையில மட்டுமில்ல இந்தியாவிலே இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவ்வளவு பெயர் பெற்ற ஒரு பெயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இரண்டாயிரம் வரைக்கும் இருந்த பெயர். ஸோ இப்போ என்னாச்சுன்னா அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் ஃப்ராட்ல கவர்மெண்ட் செக்யூரிட்டி இங்கே கொடுத்துட்டு இது பண்ணிட்டாரு. இது வந்து சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. இவருடைய பேராசை அடுத்த கட்டத்தை எட்டினது தான் இரண்டாவது fraud, B R securities fraud. B R அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ரிசீப்ட்ஸ். பேங்க் ரிசீப்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு வங்கி வந்து ஆக்சுவலாக செக்யூரிட்டிக்கு கொடுக்காம என்கிட்ட இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டி இருக்கு, நீங்க பணம் கொடுத்துட்டு அப்புறமா இந்த குறிப்பிட்ட நாள்ல வந்துட்டு நானே உங்ககிட்ட இருந்து திருப்ப அந்த செக்யூரிட்டியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ரொம்ப குழப்பமா இருக்கு இல்லையா? இப்போ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் செக்யூரிட்டி இருக்கு, அதற்கு நான் ஒரு பேங்க்ல கொடுத்துட்டு இதை வந்து வாடகைக்கு இப்போ வச்சுங்க, நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு வட்டி கொடுங்க, கொஞ்ச நாள் கழிச்சு நானே திரும்ப வாங்கிக்கிறேன், ஏன்னா எனக்கு இப்போதைக்கு கேஷ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லும்போது கேஷை கொடுக்காம அந்த ஆக்சுவல் செக்யூரிட்டியும் வந்துட்டு டெலிவரி பண்ணாம ஒரு ப்ராமிசரி நோட், ஒரு இந்த மாதிரி என்னுடைய பங்குல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க் ரிசீப்ட் தான் அந்த பிஆர். ஸோ இந்த பிஆரை வந்துட்டு ஹர்ஷத் மேத்தா அங்கேருந்து வாங்கிப்பார். எப்படி கவர்மெண்ட் செக்யூரிட்டி பண்ணாரோ அதே மாதிரி பிஆரை வாங்கிட்டு போய் இங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வந்து அவருடைய அக்கௌண்ட்ல வச்சுப்பார். மறுபடியும் என்ன, ஸ்டாக் ரிக்கிங் தான். ஸோ போயிட்டு ஸ்டாக் ரிக் பண்ண வேண்டியது, அப்புறம் இந்த பணத்தை திரும்ப கொடுத்துட்டு முடிஞ்ச பிறகு, அதாவது அந்த பேங்க் ரிசிப்ட் வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு தான் வந்து அதனுடைய வேலிடிட்டி இருக்கும், தொண்ணூறு நாள் நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் அதற்கு முன்னாலே அவர் பணத்தை எடுத்துட்டு அந்த பேங்க் ரிசிப்டை கிழிச்சு போட்டுருவார். ஸோ இது வந்துட்டு பண்ணிட்டு இருந்தார். இப்போ என்ன நினைப்பீங்க அப்படின்னு பார்த்தா இது ஒன்றும் சரியான விஷயமா தான் தெரியாது. அதாவது ரொம்ப பெரிய அளவில் ஃப்ராடா இல்லைன்னாலும் ஏ ஐ மீன் ஒத்துக்கூடிய மாதிரி தானே இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு பணம் தேவைப்படும் போது அவர் என்ன பண்ணாரு, இந்த பேங்க் ரிசிப்ட்ஸ் இருக்குல்லையா அதையே போலியாக இவரே அடிக்க தொடங்கினார். அவருக்கு நல்ல தெரிஞ்ச வங்கிகளில் வந்துட்டு கான்டாக்ட்ஸ் வச்சுக்கிட்டு பொய்யான பேங்க் ரிசிப்ட்ஸ் எடுத்து பல பெரிய வங்கிகளில் கொடுத்து அங்கிருந்து பணத்தை வாங்கி இந்த மாதிரி ஸ்டாக் ரிக்கிங் பண்ணார். அப்பவும் நல்ல லாபம் தான் வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் இவருக்கு அந்த பணமும் பத்தலை. அப்பதான் அவர் மூணாவது ஃப்ராடுக்கு போறாரு, பிஎம்எஸ் ஃப்ராட். அந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிஎஸ்யூன்னு சொல்லக்கூடிய அரசாங்க நிறுவனம் நிறைய பணம் இருந்தது. ஆனால் அவங்களால வந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலீடு செய்ய முடியல. அவங்களால ப்ராப்பரான இண்டஸ்ட்ரியில வந்துட்டு அந்த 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 நிறுவனத்தையும் நடத்துறதுக்கு வந்துட்டு சரியான வளர்ச்சி வாய்ப்புகளும் இல்லை. அதே நேரத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கேஷை நேரடியாக பங்கு முதலீட்டுல போட முடியல. ஏன்னா அங்க வந்துட்டு அரசாங்கத்தினுடைய தடைகள் இருந்தது. இந்த இந்த இடத்துல தான் போடலாம், இப்படிலாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு வரைமுறைகள் இருந்ததுனால அவங்களால நேரடியாக பங்குகளை வாங்க முடியவில்லை. அந்த நேரத்துல தான் வங்கிகள் வந்துட்டு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்னு வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பணம் தேவை. அவங்க ஒரு குறிப்பிட்ட ரிட்டர்னை கொடுத்துட்டு இங்க வெளியே வட்டிக்கு விடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது பல பிஎஸ்யூஸ் வந்து இந்த பிஎம்எஸ் ஸ்கீம்ஸ்ல வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாங்க. நேரடி பங்குல இன்வெஸ்ட் பண்ணாம பேங்க்ல. சரி, இங்க எங்க ஹர்ஷத் மேத்தா வராருன்னு பார்த்தா அந்த பணத்தை கொண்டு போய் யாரு வந்துட்டு வட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக ஹர்ஷத் மேத்தா கையில கொடுத்தாங்க வங்கிகள். அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவர் வந்து என்ன பண்ணுவார்னா அதே மாதிரி ஸ்டாக் ரிக்கிங் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ திரும்ப கொடுப்பார். சரி, ஓகே, இதுல அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா ரொம்ப ஹை லெவல்ல ப்ரெஷர் போட்டு பெரிய பெரிய பிஎஸ்யூஸ்ல பிஎம்எஸ் ஸ்கீம்ஸ்ல போடாத நிறுவனங்களை கூட கொஞ்சம் அச்சுறுத்தல்லாம் கொடுத்து, இல்லாட்டி ப்ரெஷர் போட்டு, ப்ராஃபிட் ப்ரெஷர் போட்டு, இந்த மாதிரிலாம் செஞ்சு அந்த வங்கிகளில் போட வச்சு அங்கிருந்து இவரிடம் வர வச்ச அந்த ஒரு இது வந்துட்டு இவருக்கு சேரும். ஏன்னா அந்த நேரத்தில் இவருக்கு வந்து எடுத்து ஐம்பது அறுபது கோடி பத்தல, நூறு ஆயிரம் கோடியில் நம்ம ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சார். அதற்கான பணம் எல்லாம் அந்த கவர்மெண்ட் கிட்ட தான் இருந்தது, பிஎஸ்யூ கிட்ட தான் இருந்தது. அதை வாங்கி இவர் முதலீடு செஞ்சாரு. அதுலயும் நல்ல லாபம் பார்த்து கொடுத்தாரு.
நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. அந்த மெம்பர்ஷிப் வெறும் இருபத்தொன்பது ரூபாய். இருபத்தொன்பது ரூபாய் அப்படிங்கிறது இங்கே ஒரு ரெண்டு மூணு டீ குடிச்சிங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதத்தில் காலியாயிரும். அந்த சார்ஜுக்கு நம்ம ஒரு மெம்பர்ஷிப் கொடுக்குறோம். இந்த மெம்பர்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு எஃபர்ட் போட்டு வீடியோஸ் போடுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்பளிப்பாக தான் இதை பார்க்குறோம். இதனால் ஸ்பெஷலான பெனிஃபிட்ஸ்னு சொல்லிட்டு ஸ்டாக் டிப்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் இல்லை, அதனால் அதை கொடுக்கறதில்ல. இது வந்து உங்களுக்கு நம்மளுடைய காணொலி பிடித்திருந்தால் நமக்கு உதவணும் அப்படின்னு நினச்சா, ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சா இருக்கக்கூடிய ஒரு மெம்பர்ஷிப். இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மூன்று ஃப்ராட்லையுமே மிகவும் ஒன்றாக இருக்கக்கூடிய அதனுடைய முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடியதான் நாலாவது ஃப்ராடாக ஸ்டாக் ரிக்கிங். பணத்தை வாங்கி அதனுடைய ஸ்டாக்கினுடைய விலையை மேலே ஏற்றுறது. அதனால சென்செக்ஸ் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள்ல இருந்த சென்செக்ஸ் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளிகள் உச்ச நிலைக்கு போச்சு, மூன்று மடங்குக்கும் மேல. சரி, இப்போ யார் கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் வந்ததா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன்னாடியே ஆர்பிஐனுடைய ஆய்வுல சில வங்கிகள்ல பாத்தீங்கன்னா ஃபேக்கான பிஆர் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான புகார் இருந்தது. ஆனால் இவர் தொடர்புள்ள பல முக்கிய வங்கிகள்ல இவருக்கு வந்துட்டு நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஆடிட் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு முன்னாடியே அந்த பேங்க் ரெசிப்ட் ஃப்ராடெல்லாம் உண்மையான இதை வச்சு இவர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த வகையில ஓரளவுக்கு அந்த நேரத்தை தப்பிச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மைய வங்கி வந்து State Bank of India, Bharat State வங்கியை வந்துட்டு ஆய்வு செஞ்சப்போதான் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பான பணத்தை காணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அறுநூறு கோடி ரூபாய்க்கு இவங்க வந்துட்டு கவர்மெண்ட் செக்யூரிட்டி வேற எங்க இருந்தோ வாங்கியிருக்கோம், எங்களுடைய போர்ட்ஃபோலியோல இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அந்த செக்யூரிட்டிஸ் எதுவுமே இல்லை. அறுநூறு கோடி ரூபாயும் காணும், செக்யூரிட்டிஸும் வந்துட்டு ஆர்பிஐனுடைய பேங்க்ல லெட்ஜர் இருக்கும், ஜென்ரல் லெட்ஜர் இருக்கும், அதுல வந்துட்டு ஒரு பதிவு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அது போட்டது எல்லாமே அங்க எதுவுமே இல்லை. இவங்க வந்து இந்த இந்த இதுல இருந்து வாங்கியிருக்கோம், இவங்களுக்கு அறுநூறு கோடி கொடுத்துருக்கோம், அங்க ஒரு ஐம்பது கோடி கொடுத்துருக்கோம்னு வந்து கணக்கு மட்டும் இருக்கு, பணம் வெளியே போயிருக்கு, செக்யூரிட்டிஸே காணும். அதை பார்த்துட்டு தான் ஆர்பிஐ வந்துட்டு மிகவும் ஆழமான ஒரு விசாரணைக்கு வந்துட்டு உத்தரவிடுறாங்க. சரி, இந்த நேரத்துலையும் அவர் எடுத்துக்கிட்ட பணத்தை கொண்டு போய் அவர் ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு பணத்தை ஈட்டி திரும்ப கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்க அவருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி காத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாறுல தொடங்கின ஒரு புரோக்கர் ஸ்ட்ரைக் நடந்தது. அதாவது பங்குச்சந்தையில இருக்கிற புரோக்கர்ஸ் எல்லாம் அவங்க நிறைய பேர் வந்துட்டு சரியான இது இல்லாமல், சரியான முறை இல்லாமல் முறைகேடாக நிறைய நடக்கிறதுங்கிறத செபி கண்டுபிடிச்சு, செபி என்ன பண்ணாங்கன்னா மிகவும் திரும்ப எல்லா புரோக்கர்ஸுமே ரீரெஜிஸ்டர் பண்ணுங்க, அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் இவ்வளவு கூட அமௌண்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அப்பதான் அங்க வந்துட்டு ஒரு நல்ல தன்மை, அதாவது ஸ்திரத்தன்மையான நல்ல ஒரு நம்பகமான ஆள் வந்து புரோக்கரா இருக்கிறத உரு உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லி அவங்க ஒரு ரூல் போடுறாங்க. நிறைய புரோக்கர்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க. சரி, அவங்க மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணா அப்படின்னா ஹர்ஷத் மேத்தா ஸ்ட்ரைக் பண்ணாட்டியும் அவருடைய எதிரிகள் வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்க. அவருக்கு இவர் பிரச்சனை பண்றாரு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க வந்துட்டு அந்த ஸ்ட்ரைக்கை எவ்வளவு நீட்டிக்க முடியுமோ அவ்வளவு நீட்டிச்சாங்க. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் அந்த சென்செக்ஸ்ல எந்த விதமான ட்ரேடிங்கும் நடக்காததுனால இவரால் எதுவுமே செய்ய முடியல. இரண்டு வாரங்கள் கழிச்சு அந்த ட்ரேடிங் வந்துட்டு தொடங்கினப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இவரால் பணத்தை திரும்ப கொடுக்க முடியல, மாட்டிக்கிட்டார். இப்படி ஒரு ஃப்ராட் இருக்கு அப்படின்னு சொல்லி சுச்சேதா தலால் அப்படிங்கிறவங்க தான் வந்துட்டு பத்திரிகையில எழுதுறாங்க. அது வெளியே தெரிய தொடங்கின உடனே சென்செக்ஸ் வந்து நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி போச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது இரண்டாயிரத்தி அறுநூறு கிட்டத்தட்ட அதனுடைய உச்சத்திலிருந்து ஐம்பது விழுக்காட்டை இழந்து இரண்டாயிரத்தி அறுநூறு புள்ளிகளுக்கு சரிஞ்சது. அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்த பல பேருக்கு வந்துட்டு பேரிடியாக இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு பணத்தை இழந்து, வீடு இழந்து, எதெல்லாம் கடன் வாங்கி போட்டதெல்லாம் இழந்தாங்க. ஜானகிராமன் கமிட்டி அப்படின்னு சொல்லி மைய அரசு வந்துட்டு இதற்காகவே குறிப்பிட்டு இந்த இந்த வேலைக்காகவே விசாரணை கமிட்டி ஒன்று அமைச்சாங்க. அவங்க வந்து இந்த ஃப்ராடினுடைய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தொகை நாலாயிரத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு இதுல வந்துட்டு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பால் ஒரு ஃபிகர் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இறுதியாக ஹர்ஷத் மேத்தா அந்த விசாரணையின் போது கஸ்டடியிலேயே இறந்து போனார். இப்ப இதுல வந்துட்டு ஹர்ஷத் மேத்தாவை தாண்டி பாதிக்கப்பட்ட பல நடுத்தர வர்க்க குடும்பம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய அப்பாக்களோ இல்லாட்டி மாமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பங்குச்சந்தைனாலே ஒரு பெரிய ஃப்ராடு அப்படின்னு அவங்க மனசுல ஆழமாக பதியப்பட்ட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தாவினுடைய முக்கியமான இந்த மாதிரி நடந்த ஒரு பெரிய பிரச்சனை, பல பேர் பணத்தை வீடெல்லாம் இழந்தது. இதிலிருந்து நம்ம கத்துக்கூடிய பாடம் என்னன்னா, ஸ்கேம் அப்படிங்கிறது இந்த மாதிரி திருட்டுத்தனம்ங்கிறது சிஸ்டத்தினுடைய லூப் போல பயன்படுத்துறது குறுகிய காலத்துக்கு வேணாலும் சரியான முறையில் இருக்கலாம், நீண்ட காலத்துக்கு அது சரியாகவே வராது. அதனால பங்குச்சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரியான முறையில ஆழமான ஆராய்ச்சியில மட்டும்தான் நம்ம பங்குல வாங்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இல்லாட்டி இது மாதிரி இன்னைக்கு ஏறும் இது இறங்கும் அது மாதிரி எந்த விதமான ஆதார அடிப்படை இல்லாம கொடுக்கக்கூடிய டிப்ஸை நம்பி பங்குச்சந்தையில இறங்கினா கடைசி வரைக்கும் நமக்கு பங்குச்சந்தை வந்து ஒரு சூதாட்டம் அப்படிங்கிறது ஆழமா மனசுல பதிஞ்சிரும். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.